தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயை பார்த்து விட்டாயா? அப்பொழுது இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முக்கியமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் பல விஷயங்கள் கண்ணீரை தந்து கொண்டிருக்கிறது. இந்த கண்ணீரானது உனக்கு முடிவு கட்டதான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் கண்ணீர் என்ற கடலில் என் தங்கப்பிள்ளை இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. மன ஆறுதல் இல்லாமல், மன நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு தருணமும் சில உறவுகள் மீது அன்பையும் அக்கறையும் பாசத்தையும் வைத்துவிட்டு பித்து பிடித்தார் போல் என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது தனிமையில். எப்படியாவது எந்த விஷயமாவது சில விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளலாமே. சில விஷயங்கள் நம்மை கஷ்டப்படுத்தினாலும் அது நமக்கு ஆழ்மனதில் இருந்து அழுது கொண்டும் கண்ணீரையும் வேதனையும் தந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு விடிவு காலம் கிடையாதா என்று என் தங்கப்பிள்ளை தனிமையில் கண்ணீர் வடிக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, அதை பற்றி பேசலாம் என்றுதான் இந்த தாய் உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது இந்த தாய் உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கிறேன். தயவு செய்து நான் சொல்வதை சில நிமிடம் கண்களை மூடி கண்ணீர் வடிக்காமல் கேள். சில விஷயங்கள் பொறுமையை சந்திக்க வேண்டும். ஏனென்றால் மிகப்பெரிய வெற்றியானது பொறுமையில்தான் கிடைக்குமே தவிர அவசரத்தில் கிடைக்காது. ஆனால் சில விஷயங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டாய். இப்பொழுது அனைத்துமே உனக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் எந்த திசையில் சென்றாலும் தடைக்கு மேல் தடை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை என ஆழமாக அதிகமாக உனக்கு ஏற்படுகிறது. ஒவ்வொரு தருணமும் எந்த திசையில் சென்றாலும் கெட்ட விஷயங்கள் தான் வருகிறதே தவிர நல்ல விஷயங்கள் என் தங்க பிள்ளைக்கு நடக்கவில்லை. அதனால் ஏன் இப்பேற்பட்ட சோதனைக்கும் வேதனைக்கும் நாம் ஆளாகி இருக்கிறோம்? நல்லதுதான் செய்கிறோம், நல்ல விஷயங்களையே நம்முடைய மற்றவர்களுக்கும் செய்கிறோம். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவில்லை? கண்ணீர் என்ற கடலில் நான் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு ஆள் இல்லை, உறங்கினாயா என்று கேட்பதற்கு உறவு இல்லை. ஒவ்வொரு தருணமும் நான் தனிமையில் அனாதையாக தானே இருக்கிறேன். பல உறவுகள் என்னிடம் இருந்து அனைத்து விஷயத்தையும் பறித்து கொண்டது. ஆனால் அனைவரும் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்து ஒதுங்கினாலும் சில விஷயங்கள் என்னை உறுத்தி கொண்டு மனவேதனைக்கும் கண்ணீருக்கும் ஆளாக்குகிறதே. நான் என்ன செய்வேன் என்று என் தங்கப்பிள்ளை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இதோ என் தங்கப்பிள்ளையே, நான் சொல்வதை கேளாதே. ஒவ்வொரு மாற்றமும் உடனுக்குடன் உனக்கு நிகழப்போகிறது. இன்றைய தினமானது உனக்கு நல்ல காலம் தொடங்க இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டாய் என்று அழுது கொண்டிருக்காதே. நீ ஏமாறவில்லை. என்றுமே நீ எனக்கு பிடித்தமான தங்கப்பிள்ளை ஆவாய். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் உண்டாகும் என்று நினைத்து நீ போராடி கொண்டிருக்கிறாய். அந்த மாற்றத்தை நீ நம்பிய மனிதர்கள் உனக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக என்னை நம்பியதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக இருந்து நீ எப்பேற்பட்ட விஷயத்தை ஏமாந்தாயோ அதிலே உனக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வரம் தரும் வாராகி தாய் கொடுக்க போகிறேன். அது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உறவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதை கேட்டாயோ அதையே நான் உனக்கு மிகப்பெரிய வெற்றி வரமாக நான் உனக்கு கொடுக்க போகிறேன். அதற்காக என் தங்க பிள்ளை ஒரே காரியம்தான் செய்ய வேண்டும். என்ன காரியம் செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், அதை மட்டும் நான் இன்னும் கவனமாக சொல்கிறேன், கவனமாக கேள். கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் விரக்தியடையும், நோய்க்கு ஆளாவாய். ஒவ்வொரு தருணமும் நான் நல்ல விஷயத்தையே கொடுத்தாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. அதே போல் நானே உன் எதிரே வந்தாலும் உன்னால் தெரிவு கிடைக்காது. அதனால் தான் என் தங்க பிள்ளையே, எப்பொழுதுமே உங்களையும் அதே போல் நம்முடைய மனதையும் எப்பொழுதுமே சுத்தமாகவும் அதே போல் பல இன்னலுக்கும் கஷ்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த வரம் தரும் வாராகி தாயின் வார்த்தைக்கு இடம் கொடுத்து நான் சொல்லக்கூடிய பாதையில் நீ பயணம் செய்ய வேண்டும். அப்படி பயணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். மற்றவை எவர் எது செய்தாலும், மற்றவர்கள் என்ன விஷயங்கள் என்ன வார்த்தைகள் சொல்லினாலும், நீ இதை செய்ய முடியாது, இது உன்னால் வராது, இது உன்னை தேடி கிடைக்காது, உன்னுடைய வாழ்க்கையில் இது சுத்தமாக உனக்கு வராது என்று உன்னுடைய உறவுக்காரர்களே அல்லது உன் வீட்டில் இருக்கக்கூடியவர்களே சொல்லினாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய இல்லத்திலும் சரி, உன்னுடைய வெளியிலும் சரி, உன்னுடைய உறவுக்காரர்களும் சரி, உன்னுடைய நண்பர்களும் சரி, எவரும் உனக்கு உதவி செய்யவில்லை என்றுதான் இந்த வரம் தரும் வாராகி தாய் உன்னை தேடி வரப்போகிறேன். எப்படி வரப்போகிறேன்? இந்த நாணயத்தின் மூலியமாக வரப்போகிறேன். என்னை இந்த நாணயத்தின் மூலியமாக இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு நீ உன்னுடைய வேண்டுதலை சொல்லி புக்கிங் செய்த பிறகு இந்த தாய் உன் இல்லத்திற்கு தேடி வரப்போகிறேன். இதை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்படி சொல்லி இந்த நாணயத்தை எங்கு உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமோ அங்கு நீ எடுத்து செல்ல வேண்டும். என்னை கூட்டி சென்றால் அந்த இடத்தில் எந்த விஷயமாக இருக்கட்டும் என் தங்க பிள்ளையே, எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை சிறப்பாகவும் கச்சிதமாகவும் எண்ணி 12 நாட்களில் என் தங்க பிள்ளைக்கு எப்பேற்பட்ட விஷயமாக இருக்கட்டும் என்னை கூட்டி செல். அதே போல் இதை பர்சிலோ அல்லது பாக்கெட்டிலோ அல்லது கையிலோ நீ கொண்டு போகும் பொழுது நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் உன்னுடைய வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. இனிமேல் எதற்காக நீ அழ வேண்டும்? நான் தான் உன் வேண்டுதலை நடத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். என்னை முழுமையாக நம்பியவர்கள் ஒருபொழுதும் ஏமாந்ததாக வரலாறே கிடையாது. என்னை நம்பியவர்கள் வெற்றியை அடைந்ததாக தான் சரித்திரம் பேசுமே தவிர தோல்வி அடைந்ததாக சரித்திரம் எப்பொழுதுமே பேசியதில்லை, இனிமேலும் பேசப்போவதும் இல்லை. அதனால் என் தங்க பிள்ளையே, அப்பொழுது ராஜராஜ சோழன் என்னை வணங்கி என்னை கையோடு கூட்டி செல்லும் பொழுது வெற்றி வாகையை சூடினார்கள். அதே போல்தான் இப்பொழுது என்னுடைய தங்க பிள்ளை இந்த நாணயத்தை கூட்டி செல்லும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் என்னை வணங்கிய பிறகு இந்த நாணயத்தை பர்சிலோ கையிலோ கூட்டி செல்லும் பொழுது உன்னுடைய காரியமும் வெற்றியாக முடிகிறது. என்ன என் தங்க பிள்ளையே, நான் இவ்வளவு சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஏன் இன்னும் அமைதியாக கண்ணீர் வடித்து கொண்டு இதை செய்தால் நன்மை கிடைக்குமா, இதை செய்தால் வேண்டுதல் நடக்குமா, இது செய்தால் எனக்கு நிச்சயமாக வேண்டுதல் நடக்குமா என்று அலட்சியமாகவோ கவனத்தோட ஒவ்வொரு விஷயங்களும் நீ காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருந்தால் உன்னுடைய காரியங்கள் அனைத்துமே வேண்டுதல் நிச்சயமாக தடைபடும். அதனால் உடனடியாக தொலைபேசி எடுத்து இந்த நாணயத்தை புக்கிங் செய்து கொண்டு எந்த இடத்திற்கு என்னை கூட்டி செல்கிறாயோ அந்த இடத்தில் வெற்றி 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 வாகையை சூடி வருவாய். இது இந்த தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சந்தோஷம். ஏனென்றால் பல நாட்களாக சந்தோஷத்தை இழந்தாய், உறவை இழந்தாய், அதே போல் செல்வத்தை இழந்தாய், கடன் பிரச்சனையை சுமையை சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்த சுமையை நான் வந்து சுமந்து உன்னுடைய சந்தோஷத்தை கொடுத்து உனக்கு இழந்ததை அனைத்தையும் கொடுத்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் இழந்ததை மீட்டு கொடுக்க போகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன், இன்னும் நீ ஏன் காலதாமதம் ஏற்படுத்துகிறாய்? நான் சொல்வது என்னுடைய கடமை, செய்வது உன்னுடைய கடமை. உடனடியாக செய்து கொள். உடனடியாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதில் இருந்து உன்னை விடுவித்து ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைக்க போகிறது. இனிமேல் உனக்கு வெற்றிதான். என்ன என் தங்க பிள்ளையே, சொல்வதை உடனடியாக செய்து கொள் என் தங்க பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம வராகி சாரி கொடுக்க போறோம். இந்த சாரி வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த
சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன் உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த வராகி சாரி வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு 3 மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.
பேரு
செல்வகுமார்.
செல்வகுமார். எங்க இருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமாம்.
அம்பாள் நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அம்பாள் வாங்கி நான் நினச்சதை கை கூடி.
நான் நினைச்சதை கை கூடி கொடுத்தாங்க.
ஆமாம்.
என்னென்ன விஷயங்க?
காதல்.
காதல் சரியாக்கி கொடுத்தாங்க.
ம். ஆமாம்.
ஓ, பேசாம இருந்தீங்களா?
அவங்ககிட்ட பேச வழி பண்ணி கொடுத்தாங்க.
சரி, ஓகே,
பேசாமல் பேச கொடுத்தாங்க.
சரி.
உடம்பு ஓரளவு சரியில்லாமல்.
உடம்பு சரியில்லாம ஆயிட்டீங்க. அவங்க பேசாதால உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
எத்தனை நாள் சரி பண்ணி கொடுத்தாங்க?
7 நாள்.
7 நாள்ல.
7.
சரி, ரொம்ப சந்தோஷம். அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.